அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா கேக்கும்.
தெரியாம பாடிட்டே விடுமா உன் காலில் உள்ள.
நீ சிரிச்சாலை
அண்ணே நீ கல்யாணம் பண்ணிக்கணே, நீ கல்யாணம் பண்ணி
செத்து போவ அனாமத்தான்.
இந்த ஊரை பிடிச்ச கரகத்துக்கு நீ கல்யாணம் பண்ணிட்டு இதோட கூட்டிட்டு போயிருந்தேன்.
என்னைய கல்யாணம் படிச்சோம் உன் சாமானை அறுத்துட்டு கையில் வச்சுக்கிட்டு தான் தெரியும் இன்னைக்கு. வேற ஒன்றும் செய்ய முடியாது.
சரி, நான் பாட்டு பண்ணா நீ பாடுவியா?
நீங்கள் பாடுங்க, நான் எப்படி பாடுறேன் மட்டும் பாருங்க.
கூந்தல் கருப்பு. அடுத்து பாரு,
குண்டியும் கருப்பு
இங்க திரும்ப. இந்த பிளாட்ல குண்டி எங்கடி இருக்கு?
இல்லையா?
ஐயோ,
இது சும்மா ரோடு ரோலரை வச்சு உருட்டின மாதிரி இருக்கா மட்டமா?
நான் தூங்கையில கூட உன்னை நினைச்சு சிரிப்பேன்டி.
என்ன சொல்றீங்க?
இப்படியும் ஒரு பொம்பளையா?
ஆனால் உண்மைக்கே சொல்கிறேன், மணிமேல அக்கா இது வரைக்கும் மேடையில் நின்று சிரித்து பார்த்ததே இல்லை.
ஆனா உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னா அவன் மொத்தத்துக்கு உயிரை வெறுத்து இருக்கணும் அவன்.
மொத்தத்துக்கு அறுத்துட்டு தான் இருக்கேன் நான் குறவுலையே.
சரி, ரெண்டு கிண்ண சந்தன கிண்ணம்.
தேஞ்சு போச்சு என்னோட கிண்ணா
அதை ஏன் புடிச்சுக்கிட்டு தான் சொல்லணுமா? கையை எடுத்து சொல்ல மாட்டேன், கையை வெட்டிடுவேன் பாத்துக்க.
பழக்க தோசம்.
பூவே பூச்சூடவா.
எந்த நெஞ்சில் பால் பீச்சவா.
அது எதுக்கு பீச்சிக்கிட்டு? அதான் நீயே வாய்க்கு கொண்டு போறிய, கொண்டு போய் குடிச்சிட்டு கீழே இறக்கி விட்டுரு.
கடிச்சு பார்க்குறேன், ஒன்றும் செய்ய முடியாது. வேணாம் வேணாம்.
பொம்பளைனா கொஞ்சமாவது அச்சம் மடம் நாணம் பயிர் போட இருக்க வேணாமா?
பைப்பு வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஏய், அடக்க ஒடுக்கமா இருக்க சொல்றேன்.
பிபிஎஸ். அடக்கம்னா எப்படி ஒடுக்கம்னா எப்படின்னு சொல்லுவாங்க.
எப்படி சொல்லுங்க?
அடக்கம்னா இப்படிங்க, ஒடுக்கம்னா இப்படிங்க.
ஆத்தாடி,
இதுதாங்க ஒடுக்கம்.
நானும் எத்தனையோ மிருகத்தை பார்த்துருக்கேன்டி. அந்த மிருகத்தை பார்த்தா கூட இது இந்த மிருகம்னு கண்டுபிடிச்சிருவோம்.
ஆமாங்க,
ஆனா இது என்ன மிருகம்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல.
அதுதாங்க சொல்கிறேன். இது 3 கால ஆமை.
சரி, நீ யாரையாவது காதலிக்கிறியா?
ஆ சொல்லுங்க. ஐயோ எனக்கு வெக்க
ஏ நாதாரி முண்டை, ஏய் ஏ லூசு முண்டை,
எனக்கு வெக்க வெக்கமா வருதுங்க.
மூடுறி. வெக்க வந்தா மூடுறதை விட்டுப்புட்டு எதடி மூடுற?
எனக்கு காதல் என்பது
நீ பார்த்துட்டியானே விடு. அது என்ன TN 57 67னா இருக்க போது ஒரே மாதிரிதான் இருக்கு, விடு. சரி
கருப்பு பிள்ளை என்னதான் வீடு வெள்ளையாக இருந்தாலும் அடுப்படி கருப்பாக தான் இருக்கும்.
அண்ணே, நம்பாத. என்னடா பிள்ளை சித்தாளா ஒல்லியா வந்திருக்கா நம்பாத. உன் பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கா, அவ டவுசருக்குள்ளேயே அதான் கிடக்கு. யாரை விரும்புறீங்களா?
ஒரே ஒரு ஆளு தாங்க, வேற யாரும் இல்லை.
யாரு?
மச்சான் பொண்ணு மணி தான், விடவே மாட்டேன் பொண்ணு மணியை.
அங்கே ஒரு பொண்ணு மணி பாலா இருக்கீங்களா ப்ரோ? ஆ ஒளியிறே வேமா என்னவா?
அண்ணா நெசமா உனக்கெல்லாம் கண்ணு கண்ணு தெரியுதா இல்லையா?
ஏங்க
சரி, அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
அப்பா வந்தாருங்க.
என்ன சொன்னாரு?
கண்ணுங்க அர்த்தமாக காவல் பணிபுரி வேண்டும் என்று சொன்னாங்க.
அப்பா காட்டுக்குள்ள போக சொல்லியிருக்காரு.
ஆமாங்க.
காட்டுக்குள்ள பெருசு பெருசா இருக்கு மாம்ல.
ஆ ஆமாங்க, பூரா பெருசு பெருசாக
கொணட்டாத, கொணட்டி குழம்பு வச்சாலும் கொதிக்க, அதை தூக்கி உன் வாயில தான் வைக்கணும்.
அதானே இருக்கேன்.
சிங்கம், பன்றி,
சிங்கம், பன்றி, டி. அடுத்து சொல்லுங்க.
கரடி.
கருட்டி, டி டி. அடுத்து
இந்த மிருகமே காட்டுக்குள்ள இருக்காது.
ஏங்க
நீ நுழைஞ்சிட்டேன்னா எந்த மிருகமும் காட்டுக்குள்ள இருக்காது.
பூரா காலி பண்ணி கிளம்பிடும் அடுத்த காட்டுக்கு.
நிஜமாவே எனக்கு வயித்த கலக்கிற மாதிரி.
ஐயோ இருமா போயிடாத. அதனால அம்மா வர மாதிரி தெரியுது.
அம்மா அம்மா என்னை வந்து காப்பாத்துங்கம்மா அம்மா.
அம்மா வர மாதிரி தெரியுது.
ஐயோ, இன்னும் 4-5 மணி நேரம் உன்னோட பொழப்பு தரணுமே.
அம்மா விடவே மாட்டேன்.
விடாத, புடிச்சுக்க.
அம்மா
ஏடா வயித்தால நிக்கிற மாத்திரை வாங்கி கொடுத்தீங்க, 2 தூக்க மாத்திரையை சேர்த்து வாங்கி கொடுத்தீங்களா?
எங்க அடுத்த நாடகத்துக்கு ஆள் இல்லாமல் நாங்கள் தெரிய வேண்டியது. அம்மா ஆரோயுரே வாங்கம்மா.
அம்மா அம்மா.
அன்பே ஆருயிரே.
அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே.
மாடு கத்துனா புள்ளாடு. நெசமா நான்லாம் புள்ள உனையெல்லாம் பெத்திருந்தேன்னு வச்சுக்க, கள்ளிப்பாலை கொடுத்து கொண்டிருப்பேன்.
அம்மா கம் அம்மா நான் போனதுக்கு அம்மா.
ஆமா
அம்மா வர்றாங்க. பரணிலிருந்து இறங்கி வரணும் இல்லை, மெதுவா ஓடியாங்க.
பொங்கலை பொங்கலை வச்சு மஞ்சளை மஞ்சளை எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஊரெங்கும் வீசும் பூவாசம், சிறுகிளிகள் பறந்து ஆடு,
வண்ண குயில்கள் கவிதை பாட,
சிறுகிளிகள் பறந்து ஆடு.
வண்ண குயில்கள் கவிதை பாட.
புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் என் நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். வாய்க்காலையும் வயல் காற்றையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை.
தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும்
நினைத்தால் அது எனும் நேரம் வாழ்க்கையில்
குழந்தைகள் கூட
குமரியும் மாட மந்த மாருதம் தீருமோ மலைய மாருதம் பாடுதோ.
மந்த மாருதம் வீசுதோ
ஓ
பூ பூக்கும் மாசம் தை மாசம். ஏ
ஊரெங்கும் வீசும் பூவாசம். முத்தமிழ் கவியே வருக, முத்தமிழ் சுடரே தருக, முத்தமிழ் கவியே வருக, முத்தமிழ் சுடரே தரு.
முத்தமிழ் சுமையே வருக.
காதலனும் தீவினிலே காலங்கள் நாள்தோறும் நாம் வாழவே.
சிந்திய வெண்மணி சிப்பிய முத்தாச்சு என்
சிந்திய வெண்மணி
என்ன
கண்ணம்மா.
செந்நிறமேனியில் என் மனம் பெற்றாச்சு என் பொன்னம்மா. தேனாடும் கண்ணில் பாலூரும் நேரம் செவ்வானம் எங்கும் பொன் தூவும் கோலம்.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா.
ஆ.
நான் தூங்கியே நாளானது
ஏது அதிலே எனக்கு ஒரு மோகம் வந்தது.
பால்மேனியும் நூலானது அதிலே அதற்கொரு தாகம் வந்தது.
மனதினில் கோடி
கூட நினைவுகள் ஓட மன்னன் யாரையும் தேடுதோ, உன்னை பார்த்ததும் கூடுதோ. ஓ பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
சிறு கிளிகள் பறந்து ஆடு,
வண்ண குயில்கள் கவிதை பாட,
சிறு கிளிகள் பறந்து ஆடு,
வண்ண குயில்கள் கவிதை பாட, பொது தாளம்
புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் என் நேரம். பொங்கலும் பொங்கலும் வைக்க மஞ்சளும் மஞ்சளும் எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி
பூஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
தங்கச்சி தங்கச்சி. அப்படிதான் இருந்துட்டாலும் நல்லா இருந்தா நீடோடி காலம் வாழ வேண்டும். யார் இந்த பெண்மணி?
அம்மா அப்பா என்னதாம்மா, அம்மா அப்பா என்னதாம்மா புதுசா வேலைக்கு சேர்த்திருக்காங்க.
இவதான் யுவாங் சுவாங்கா. அடி ஆத்தி அழகி.
காண்டா மிருகம் குட்டி போட்டா இப்படித்தான் இருக்கு.
கங்காரு குட்டி மணிய. ஆமா அம்மாவுக்கு வணக்கம் சொல்ல போறேன்.
அம்மா அம்மாவுக்கு வணக்கம் சொல்றியா?
ஆமா
சரி சரி சரி.
மாமா
மாமாவா?
ஆஹா,
அந்த மைக்ல பேசுங்கம்மா. இங்க வா. Hello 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 hello, மைக்ல சார்.
நல்லா இருக்குடி. ஆனா உனக்கு இருக்கிற மாதிரியெல்லாம் நாங்க பார்த்ததே கிடையாது.
அம்மா கண்டிப்பாங்கம்மா.
உண்மையிலே உன்னுடைய ஆடை ஆபரணங்கள் நல்லா இருக்கு. நல்லா இருக்குல்லத்தா?
நல்லா இருக்கீங்கம்மா.
நல்லா இருக்கு. நீடோடி காலம் வாழ வேண்டும். இருக்கட்டும். அப்பா வந்தாரா?
கண்டிப்பாங்கம்மா. அப்பா வந்தாங்கம்மா.
என்ன சொன்னாரு?
அப்பா என்ன சொன்னாருன்னா அந்த சிமெண்ட் முடியை பிரட்டி போட சொன்னாருமா.
அதை செஞ்சிருக்கலாம்ல, நீ ஏன் இங்க வந்த?
அதாம்மா அப்பா கண்ணு கருத்துமா காவல்.
சரி இருக்கட்டும். அப்பா வந்து விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு. கண்ணு கருத்தா திரு காட்டுக்கு செல்ல வேண்டும், திரு காவலுக்கு செல்ல வேண்டும், நந்தவனத்துக்கு போக வேண்டும்.
ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா.
ஆளுலும் சோ ஆளுலும் சோ ஆளுலும் சோ.
ஆமாங்கம்மா. ஆமாம். சோ நல்லா இருக்காதுங்கம்மா.
அப்படி உடனே வரட்டிட்டா நல்லாவா இருக்கும்? வரக்கூடாதுல்ல.
ஆமாங்கம்மா. வானம்பாடி பறவையில காணம்பாடி வரணும்னு சொல்லியிருக்காங்கம்மா.
சரி இருக்கடா. வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்காது.
ஆமாங்கம்மா.
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த இடத்துல ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாம்.
ஆடி பாடி வெளி செய்தா அதுல ஆடும் இன்னும் சேராவிட்டால்
கண்டிப்பாங்கம்மா. அலுப்பு இருக்காது. ஆணு பெண்ணு சேராவிட்டால் அழகே இருக்காதுங்கம்மா.
அழகு இருக்காது. ஆடும் பெண்ணும் சேராவிட்டால் நல்லதொரு உறவு இருக்காது.
ஆமாங்கம்மா.
இடத்தை பார்க்கல அற்புதமான இடமா இருக்கு, அற்புதமான கூட்டமா இருக்கு.
கண்டிப்பாங்கம்மா.
என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்கம்மா.
உனக்கு எப்படிதான் இருக்கு?
எனக்கெல்லாம் பார்த்ததுல இருந்து ஆனந்தம்.
அப்படி இருக்கு அவளுக்கு.
அம்மா மன நிறைவாக உள்ளதம்மா.
உனக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கீங்கம்மா.
என்ன ஒரு சத்தம் கேட்குது? என்ன எங்க சத்தத்தை தவிர வேற எந்த சத்தமும் வரக்கூடாது.
இந்த யூனிட்டை மாத்தி விட்டா சரியா போயிடும்.
ஆமாம், இந்த யூனிட்டை மாற்றணும்.
ஐயோ, சங்கு ஊதக்கூடாது இந்த நேரத்துல.
ஆமாம்.
இருந்துட்டாலும் நான் நந்தவன சோலையெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? இது யாருடைய அமைப்புல இருக்கு?
எப்படிம்மா இருக்குது? எப்பா என்னம்மா?
யாரோட அமைப்பு? அஜய் அமைப்பு.
அஜய். அங்கேயே அஜய், நம்ம அஜய் தான் வர்றாரு.
ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா.
ஆமா இருக்கட்டும். விஎஸ்கே அப்பா செல்வம் அப்பா அமைப்புல இருக்கு. நல்ல அருமையான நந்தவனமா இருக்கு.
ஆமாங்கம்மா.
இந்த நந்தவனத்தெல்லாம் பார்க்கும்போது எப்படி எல்லாம் இருக்கு தெரியுமா?
ஆமாங்கம்மா.
அந்த ஏதோ ஏதோ மயக்கம் மாதிரி எப்படி இருக்கு?
எப்படிம்மா இருக்குது? எப்படிங்கம்மா?
ஏதோ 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 ஒரு மயக்கம்,
ஏதோ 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 ஒரு மயக்கம்
அது எப்படி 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 வந்தது எனக்கும். இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும். கண்ணை இழுத்து
இழுத்து வளைச்சு அங்கே பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும் நமக்கும். நிலவை போலே பள்ள பள்ளங்குது, நினைக்க நினைக்க கிரு கிருங்குது.
பள்ள பழங்குது, இருக்குது
நிலவை போலே பள்ள பள்ளங்குது,
பள்ள பழங்குது.
நினைக்க நினைக்க கிருகிருக்குது.
மலரை போலே குழு குழுங்குது, மனசுக்குள்ளே ஜிலு ஜிலுங்குது. பள்ள பள்ளங்குது, கிரு கிருங்குது, ஜிலு ஜிலுங்குது, குள்ளு குழுங்குது. இந்தா இந்தா
இங்கே பாரு தெரியும்
கண்ணை இழுத்து வள்ளச்சி எங்க பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது,
சிரிச்சு வந்தது,
சேத்த பூசி குளிக்க வந்தது.
சிவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது, சேர்த்த பூசி குளிக்க வந்தது.
சிரிச்சு வந்தது.
குளிக்கும் போது பள்ளக்க வந்தது, பள்ளக்க வந்ததோ மயக்க வந்தது. சிரிச்சு வந்தது, குளிக்க வந்தது, பழக வந்தது, மயக்க வந்தது. இந்தா இந்தா
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
கண்ணே இழுத்து வள்ளச்சி எங்கே பாரு.
அடி ஏதோ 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 ஒரு மயக்கம்
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
எனக்கு.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. பெண்மை என்றது என்னை வென்றது, நின்றதோ வெக்கம் வந்தது.
பேசி நின்றதோ வெக்கம் வந்தது.
பெண்மை என்றது என்னை வென்றது, பேச்சு நின்றது வெக்கம் வந்தது. இந்தா இந்தா வெறித்தனமா ஆடுறாளே.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம், அது
அது எப்படி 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 வந்தது எனக்கு
எப்படி எப்படி எப்படி
எனக்கும் உனக்கும் எனக்கும்.
உனக்கும்.
அப்படி இடத்துக்கு வந்தோடனே கலகலன்னு ஆரியம் கூத்தானாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும், கண்ணா இருக்கணும்ல.
ஆமாமா.
பறவை வந்துருச்சு, ஒரே விரட்டு. விரட்டுறது சரி, விரட்டுறதுக்கு முன்பதாக அன்பு தம்பி எல்லாம் வந்து முருகன் மேலே ஒரு பாட்டு பாட சொல்கிறாங்க. அவங்களுக்காக ஒரு முருகன் பாடல், ஒரு பாடல் பாடுவோம்.
பாடுங்க நல்ல பாட்டா.
பாலா சரி இருக்கட்டும், முருகன் மேலே ஒரு பாட்டு பாடுவோம். நம்ம கடவுளே அதானே, இஷ்ட தெய்வம் குல தெய்வமே. நீ சரவண போய் வாசி. சரவண போய்
சின்ன சின்ன
சரவண பொய்கையில் நீராடி உனை தந்தருள் என்றேன் முருகனிடம்.
சரவண பொய்கையில் நீராடி உன்னை தந்தருள் என்றே முருகனிடம்.
இருகரம் நீட்டி வரம் கேட்டே,
இரு கரம் நீட்டி வரம் கேட்டே
வரம் கேட்டே, அந்த மன்னவன் இன்னருள் வரம் தந்தாய்.
சரவண பொய்கையில் நீராடி
உன்னை தந்தருள் என்றே முருகனிடம்.
அவனிடம் சொன்னேன் நான் அஞ்சுதலை, அந்த அண்ணலை தந்து வைத்தான் ஆறுதலை.
அவனிடம் சொன்னேன் என் அஞ்சுதழை, அந்த அண்ணலும் தந்து வைத்தான் ஆறுதழை.
இவ்விடம் இவர் தந்த நிலை கண்டு என்னிடம் நான் கண்டேன் ஆறுதலை. ஓ
சரவண பொய்கையில் நீராடி
சரவண பொய்கையில்
புனிதந்தருள் என்றே முருகனிடம். நல்லவர் என்றும் நல்லவரே, உள்ளவர் யாவரும் உள்ளவரே.
என்றோ உள்ளவர் யாவரையும் உள்ளவரை
நல்ல இடம் நான்
தேடி வந்தேன், என்னுடன் கூட வந்தா
அந்த நாயகன் வந்தாய். சரவண பொய்கையில் நீராடி புனிதன்
தந்தருள் என்றே முருகனிடம்
முருகனிடம்.
இருகரம் நீட்டி வரம் கேட்டே
நான் இருகரமீட்டிய வரம் கேட்டேன்.
அந்த மன்னவன் இன்னருள் வரம் தந்தாய். சரவண பொய்கையில் நீராடி உனை தந்தருள் என்றே முருகனிடம் முருகனிடம் முருகனிடம்.
சரவண பொய்கையில் நீராடி தந்த முருகனிடம் குமரனிடம்
அப்படிலாம் இருந்துட்டாலும் நன்றி தம்பியெல்லாம், நன்றி நன்றி நன்றி. இருக்கட்டும். ஆமா, இருந்துட்டாலும் ஆரியம் கூத்தானாலும் காரியத்தில் கண்ணா இருக்கணும். பறவை வந்துருச்சு, ஒரே வரட்டு, சேராம சேர்ந்துருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
மிரட்டி. ஆமா ஆமாமா ஆமா, ஒரிஜினல் பொம்பளைலாம்
அதுல இன்னைக்கு தான் பெண்களா சேர்ந்துருக்கோம். ஒரிஜினல் ஒரிஜினலா ஒரிஜினல் தானே? என்ன என்ன ஆமான்னு சொல்லிட்டு சேன்ற
எல்லாம் நம்ம கிராஸ் எல்லாம் இல்ல, கிராஸ் எல்லாம்
ஆமாத்தா.
ஒரிஜினல் முழுசுதானா?
இல்லம்மா, முழுசுதான்.
சரி சரி சரி. அப்ப அப்பா என்ன சொன்னாரு?
காட்டுக்கு போய் காவல் பார்க்கணும், கண்ணு கருத்துமா இருக்கணும்னாரு.
ஆடி பாடி சந்தோஷமா வர சொல்லி.
ஆடி பாடி வேலை செய்யணும்னு இருக்காரு.
ஆமா சரி.
வந்ததுல இருந்து பாடிட்டே இருக்கீங்க, பேசிட்டே இருக்கிறீங்க. இந்த ஒரு ஆட்டம் மட்டும்.
ஒருக்கரு ஒருக்கர் வந்துட்டாரு. அங்க எப்படி வர்றாரு? சேர அப்படி தலைக்கு மேல ஊத்திக்கிட்டு இப்படி ஒரு நாரதராயா. சரி இருக்கட்டும். ஆக அப்பா ஆட சொல்லியிருக்காருல, ஆடிடலாமா?
ஆமாம்மா, ஆமாங்கம்மா, ஆடுங்கம்மா.
ஏன்னா அளவுக்கு மீறினாலும் அமிர்தமும் நஞ்சுட்டு இருக்காங்க.
ஏன்னா ஆமாங்கம்மா, கண்டிப்பாங்கம்மா.
ஆடணும். ஆமா,
வள்ளியம்மா ஆடணுன்ற அப்புறம் கை தட்டுங்க தா பார்ப்போம்.
இங்கே ஒரு தாய்மார்கள் கூட உங்களை வச்சு நாடகத்தை நல்லா சிறப்பாக நடத்திடுவேன்.
ஆ அப்புறம் என்னங்கம்மா, இவ்வளோ சப்போர்ட் இருக்குல்ல, அப்புறம் என்னங்கம்மா, நீங்கள் ஆடுங்கம்மா.
தாய்மார்கள் இருக்காங்க, பெண்கள், ஆண்கள்லாம் என்ன இப்படி உட்காந்துருக்கீங்க? ஒரு கையை கையை தட்ட வேண்டியது, கையை தட்டுங்கப்பா, தட்டுங்க.
கண்டிப்பாக பூரா செய்வன கோளாறுமா.
எனக்கு என்ன உட்காந்துருக்கீங்க? இங்கே வேறு உட்காந்துருக்கிறது.
ஆம்பளை ஆள் பூரா யார் யாரும் கை தட்டாமல் இருக்கீங்களோ காசு வெட்டி போட்டுருவேன்.
ஏய் சரி, அப்ப ஆடிடலாமா?
ஆடுங்கம்மா.
ஒரு 4 ஆட்டம்.
ஆ நறுக்குன்னு ஆடுங்கம்மா, அமிர்தமே நஞ்சுங்கம்மா.
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அதனால ஒரு 4 4 ஆட்டம்.
கண்டிப்பாங்கம்மா.
எங்க சாணவா? அது சரி சரி. பாசமுள்ள
நண்டூர்து நவி அதுக்கு ஆட முடியாதா?
எல்லாம் பங்காளி. பாசமுள்ள பாண்டியர்
பாவலரு விளையாட அடே போடட்டுமா கூட ஒரு கூட ஒரு மாலை ஆகட்டுமா.
ஆட விளையாட.
ஏ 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 ஏ. ஏய், நெத்தியில வட்ட புட்டு வச்சுக்கிட்டே இச்ச மண்டு சந்தைக்கு வந்த கிளி நெத்தியில வட்ட புட்டு வச்சுக்கிட்டே இட்டப்பட்டு ஏரோடு எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடு ஒயில்லார். சோ சோ
போடு, அடி கோவிந்தோ, அடி.
இவளை எங்க இழுத்துட்டு வந்தீங்க?
ஏ லூசு முண்டை நில்றி.
இவளை எங்க பிடிச்சி இழுத்துட்டு வந்தீங்கன்னு தெரியல. இங்க வாரு கொடுமை.
அதானே கோயிந்தா அப்பத்தை வச்சு அடைச்சிரு.
அது சரி, முடிஞ்சு.
என்ன ஒரு குத்திலே கீழே விழுந்துட்டியா?
ஆனா ஒரு 4 பேர் வந்து தூக்கிட்டு போங்கய்யா. சரி, இப்படி ஒரு பொம்பளையாடி.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
அளவட்ட போடு ஆளோள.
சோ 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 ஆலோலம் so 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 so.
மாமா வரவா, போயிட்டு வர.
திரும்ப இந்த வேஷத்துல வந்துடாது.
ஏன்
கொடூரம் அது இருக்கணா, போயிட்டு வர வாங்க.
போயிட்டு வரியா?
அலலம்.
சோ.